தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாளை ரிசாலா மாலிக் ஹசரத் அவர்கள் கிஃப்ட் கொடுத்து கண்ணியப்படுத்துவார். அல்லாஹ். அடுத்ததாக நூருதீன் சகாஃபி ஹசரத் அவர்களை அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். யூசுப் ஹசரத் அவர்கள் கிஃப்ட் கொடுத்து கண்ணியப்படுத்துவார். இதிரிஸ் ஹசரத் அவர்கள் கிஃப்ட் கொடுத்து கண்ணியப்படுத்துவார்.
அல்ஹம்துலில்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தை சார்ந்த நம்முடைய அலவி உஸ்தாது பெருந்தகை அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்னால் சிறப்புரை நிகழ்த்துவார்கள். அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வேண்டி ஹாஜி யாசர் சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். சாதாத்துமார்களுக்கு இந்த பூமாலையை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். நம்மளுடைய மஸ்ஜிதின் நினைவாக இந்த பரிசை நமது ஹாஜி ஹயாஸ் சாஹிப் அவர்கள் கொடுத்து கௌரவப்படுத்துகிறார். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத்.
அரஃபாத் அவர்கள் ஹஜி தங்கல் உஸ்தாத் அவர்கள் புன்கரத்தினால் பொன்னாடை போற்றி கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாளை ரிசாலா. அப்துல் காதர் ஹசரத் அப்துல் காதர் அஸ்ரப் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கண்ணியப்படுத்துவார்கள்.
அப்துல் காதர் அஷ்ரஃப் அவர்கள் முன்னாடி வரணும். நமது மஸ்ஜிதின் முஅத்தின் அவர்கள் முன்னாடி வாங்க. நாரே தக்பீர், நாரே ரிசாலா.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். யா நபி சலாம் அலைக்கும். யா ரசூல் சலாம் அலைக்கும். யா ஹபீப் சலாம் அலைக்கும். ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும். யா சித்தீக் சலாம் அலைக்கும். யா ஃபாரூக் சலாம் அலைக்கும். யா உஸ்மான் சலாம் அலைக்கும். யா அலி சலாம் அலைக்கும். யா பத்தூல் சலாம் அலைக்கும். யா ஹசன் சலாம் அலைக்கும். யா ஹுசைன் சலாம் அலைக்கும். யா முஹ்சின் சலாம் அலைக்கும். ரசூனா சலாம் அலைக்கும். குதுபுனா சலாம் அலைக்கும். ஷைகுனா சலாம் அலைக்கும். மௌலானா சலாம் அலைக்கும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி மஸ்ஜிதினுடைய தலைவர் ஹாஜி தாஹிர்.